Record on sir.
இப்போ வந்து நம்ம ரெண்டு மூலை விட்டமும் மூன்று பக்கங்களும் கொடுத்தா எப்படி நாற்கரம் வரையுது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு முக்கோணம், என்ஐஇன்னு ஒரு முக்கோணம், என்ஐசின்னு ஒரு முக்கோணம், ரெண்டு முக்கோணம் தனித்தனியாக வரையணும். ஸோ முதல்ல என்ஐ பக்க எண் போட்டுக்குவோம். ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர். இங்கே ஒரு பாயிண்ட்டு, ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ல ஒரு பாயிண்ட். ரொம்ப சின்னதாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதை அப்படியே கோடு போட்டுக்கோங்க. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். வேணும்னா முள்ளில் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம அடுத்த தடவை பாயிண்ட் எடுக்க சரியாக இருக்கும். இப்போ நாலு புள்ளி அஞ்சு வச்சுட்டோம். முதல்ல என்ஐசி வரைஞ்சிடலாம். ஸோ இங்கேருந்து வர்றதுக்கு நாலு புள்ளி மூணு, அஞ்சு புள்ளி அஞ்சு. முதல்ல நம்ம நாலு புள்ளி மூணு எடுக்கிறோம். நான் நாலு புள்ளி மூணில் வச்சு இது பண்ணுறேன். ஸோ ஐயிலேருந்து நாலு புள்ளி மூணுக்கு ஒரு வில்லு வரைஞ்சிடுறேன். அதே போல் என்னுலேருந்து சிக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு. ஸோ அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் எடுக்கிறேன். எடுத்து இங்கே எண்ணில் வச்சு அஞ்சு புள்ளி அஞ்சு ஒரு வில்லு வரைஞ்சிடுறேன். இது ரெண்டும் வெட்டுற இடத்த மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கு பேரும் கொடுத்துக்கிறேன், என்ஐசி. இப்போ என்ஐசியை ஜாயின் பண்ணுறேன். நமக்கு என்ஐசி அப்படிங்கிற ஒரு முக்கோணம் கிடச்சிருக்கு. இப்போ அடுத்தது இந்த பாயிண்ட்ஸை எழுதிக்கிறோம். Four point five centimetre, four point three centimetre, five point five centimetre வரைஞ்சிட்டோம். இப்போது சியிலேருந்து ஈக்கு வரைகிறதுக்கு அளவு தெரியாது, அதனால் ஐயிலேருந்து தான் ஈக்கு வரைய போகிறோம். ஸோ ஐயிலேருந்து ஈக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்.
அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்.
ஏற்கனவே நம்ம அஞ்சு புள்ளி அஞ்சு வச்சதுனால ஏற்கனவே அஞ்சு ஆ ஏற்கனவே அஞ்சு புள்ளி அஞ்சு வச்சு இப்போ அஞ்சு சென்டிமீட்டர். ஸோ அஞ்சு சென்டிமீட்டர்னால் அதோட கம்மி. அப்போ அஞ்சு சென்டிமீட்டர் வைக்கிறோம். ஐயிலேருந்து ஏற்கனவே புள்ளி வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே வச்சு ஒரு வில்லு வரைகிறோம். இது வந்து அஞ்சு சென்டிமீட்டரில் ஒரு வில்லு. எண்ணுலேருந்து இங்கே மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். ஸோ மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் அளவு எடுக்கிறோம்.
ஐய அஞ்சு point five point five centimetre தானே sir?
இல்லை, அது என்சி
Yes sir.
வரைஞ்சிட்டோம்.
Yes sir.
எண்ணுலேருந்து ஈக்கு மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். இப்போ இந்த பாயிண்ட்டையும் மார்க் பண்ணிக்கிறோம். இது ரொம்ப சின்னதாக தான் வந்திருக்குது இந்த நாற்கரம். அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. எந்த அளவில் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு வரைஞ்சா போதும். இது வரைஞ்சிட்டோம். இங்கேருந்து இங்கே அஞ்சு சென்டிமீட்டர், அதாவது எண்ணுலேருந்து ஈக்கு அஞ்சு சென்டிமீட்டர், எண்ணுலேருந்து ஐயிலேருந்து ஈக்கு அஞ்சு சென்டிமீட்டர், எண்ணுலேருந்து ஈக்கு மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் வச்சுட்டோம்.
Yes sir.
இப்போ நமக்கு ரெண்டு முக்கோணம் கிடச்சிருச்சு. இது ரொம்ப ஈஸி தான். இயும் சியும் வந்து நாம் இணைச்சிடலாம். ஸோ இணைச்சோம்னா இங்கே ஒரு நாற்கரம் கிடச்சிரும். இப்போ அளவுகளை எழுதிடுறோம். மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், இது வந்து அஞ்சு சென்டிமீட்டர். இதான் நமக்கு தேவையான நாற்கரம்.